இந்த வருடம் புரட்டாசி முதல் நாள் பெருமாளை எப்படி வழிபட வேண்டும்? வாங்க இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாதத்தில்தான் முன்னோர்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, பெருமாள் வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்றாங்க. இதனால அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். புரட்டாசி மாதத்துக்கென தனி சிறப்புகளே உண்டு. புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புரட்டாசி மாதத்தில் விரதத்தை சரியான நேரத்தை கண்டறிந்து அதற்கேற்ற மாதிரி துவங்க வேண்டும். பெருமாள் வழிபாடு புரட்டாசியில் ஏன்? பெருமாளை வழிபட ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் இருக்குது. அதுல மார்கழிக்கு அடுத்து மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதம்தான். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுகிறோம். இந்த மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்மளுடைய கஷ்டங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்லது மட்டுமே புண்ணியங்களையும் நன்மைகளையும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்வார் என சொல்லப்படுது. சிறப்புகள் பார்க்கலாம். இந்த வருடம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று புரட்டாசி பிறக்கிறது, புதன்கிழமை. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை அன்று ஏகாதசி திதியும் இணைந்து வருவதால் இந்நாள் ரொம்பவும் சிறப்பு மிக்கது. இதனால் புரட்டாசியில் முதல் நாள் வழிபாடே மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுது. மாதப்பிறப்பு, புதன்கிழமை, புரட்டாசி ஏகாதசி ஆகிய இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது 3 மடங்குகளுக்கு மேல் பலனை தரக்கூடிய சிறப்புமிக்க நாளாக கருதப்படுது. விரதம் இருப்பவர்கள், பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புரட்டாசி வழிபாடு துவங்கும் முறை. புரட்டாசி மாத வழிபாடு துவங்குவதற்கு முன்பு முந்தைய நாள் வீட்டை சுத்தம் பண்ணணும். ஆனால் செவ்வாய்க்கிழமையாக வருவதால் அதற்கு முந்தின நாள், அதாவது திங்கட்கிழமை வீடை சுத்தம் செய்து பூஜை அறையும் சுத்தம் செய்து விடுங்கள். முடியாதவர்கள் புதன்கிழமை காலையில் வீட்டை சுத்தம் செய்து பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம் செய்யலாம். சுண்டல், வடை, சக்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றையும் படைத்து வழிபடலாம். என்ன மந்திரம் சொல்லலாம்? புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்து ஓம் நமோ நாராயணாயே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாங்க. பெருமாளுக்குரிய மந்திரம் என்ன தெரியுதோ அதை சொல்லி வழிபடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தை ராமநாமத்தையும் மட்டும் சொல்லி கூட வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளை மகாலட்சுமியுடனும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என வேண்டி வழிபட வேண்டும். வழிபாடு துவங்குவதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் இந்த வருஷம் வேலை நாளான புதன்கிழமையிலே வருவதால் நீங்க முடிந்தவர்கள் காலையிலே வழிபாடு, அதாவது 6 முதல் 7:20 வரைக்கும் ஆரம்பிச்சுட்டு காலை 9ல இருந்து 10:30 வரைக்கும் டைம் இருக்குது. அதனால காலையில ஆரம்பிச்சு, அதாவது வழிபாடு செய்துட்டு விரதத்தை துவங்கிடலாம். முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, மாலையில 6 மணிக்கு மேல தளிகையிடுவதற்கான நேரமும் இதில் இருக்குதுங்க. 6 மணிக்கு மேல ஆரம்பிச்சிடலாம் விரதம் எல்லாமே. தளிகையிடுவதற்கான நேரம்னு பார்த்தீங்கன்னா, பகல் 12:30 முதல் 1:20 வரை நல்ல நேரம் இருக்குது. தளிகை அப்ப இட்டுக்கலாம். புரியுதுங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய ஆசியும் அம்மா மகாலட்சுமியின் ஆசியும் உங்க குடும்பத்தோடு அனைவருக்கும் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.